எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்டர், அதை எடுத்து நாங்கள் முடிக்கிறதுக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட 2 மாதம் கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருள் வாங்குறதுமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன காமிச்சிட்ருக்கேன்னா, ஒரு பெரிய நல்ல பாம்பு எங்கள் வீட்டு பக்கத்தில் இறந்து கடந்துச்சு. இது எப்படி இறந்து கிடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் அந்த பாம்பை என்ன கடிச்சு போட்டிருக்குன்னு எங்களுக்கு தெரியல. இங்கே வந்து கீரிப்புள்ளியும் இருக்குது, நாயும் அதிகமாக இருக்குது. இது ரெண்டுத்தில் ஏதாவது கடிச்சிருக்குன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். பெரிய பாம்பு செத்து கடந்துச்சு. நான் செத்த பாம்பை பார்த்துட்டே பயந்துட்டு பாம்பு பாம்பு பாம்புன்னு நான் கத்துனேன் சாம்கிட்ட. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அது செத்த பாம்பு. நிறைய பாம்பு வரும் எங்கள் வீட்டு பக்கத்தில். எங்கள் வீட்டுக்குள்ளே கூட ஒரு குட்டி பாம்பு வந்துடுச்சு லாஸ்ட் டைம். சரி வாங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா 10 கிலோ சம்பா கோதுமை, அதுக்கு அடுத்தது 10 கிலோ நம்ம தனி மிளகாத்தூள் வந்து அரைச்சி கொடுத்தோம். அதுதான் வந்து இப்போ வெயில் இருக்கிற டைம் வந்து காய வச்சிடலான்ட்டு நாங்கள் வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு இப்போ வந்து போயிருக்கிறோம். அங்கே தான் நாங்கள் வந்து காய வைக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நமக்கு வெயிலே அடிக்க மாட்டேங்குது. சரியான மழை பெய்யுது. எப்போடா வெயில் வருங்கிற நிலைமைக்கு வந்து இப்போது சென்னை வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சம்பா கோதுமை எல்லாமே பாக்கெட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி 10 கிலோவும் வந்து கொட்டியாச்சு. சம்பா கோதுமை வந்து நமக்கு வந்து ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். 400 கிராமே நாங்கள் வந்து 60 ரூபாய்க்கு வாங்கினோம். நமக்கு ஆர்டர் கொடுத்தாங்களே அக்கா வந்து சம்பா கோதுமை வந்து வேணும்னு கேட்டிருந்தாங்க. இது வந்து அக்காவுக்கு வந்து 2வது ஆர்டர் நம்மக்கிட்ட. ஏற்கனவே அக்கா வந்து எங்களுக்கு ஆர்டர் வந்து ஃபஸ்ட்டு டைம் கொடுக்கும்போது தான் நமக்கு வந்து அந்த எடை மிஷின், அதுக்கு அடுத்தது அந்த சீலிங் மிஷின், அதுக்கு அடுத்தது அந்த இரும்பு ரேக்கு, மசாலா காய வைக்கிறதுக்கான அந்த பாத்திரங்கள் எல்லாமே எங்களுக்கு அக்கா தான் வந்து இந்த பிஸ்னஸ் நம்ம Blessing Buddies ஸ்டார்ட் பண்ணும்போது எங்களுக்கு கிஃப்டாக வந்து கொடுத்தாங்க. அவங்க தான் திரும்பி இப்போ ஆர்டர் வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. வருஷத்துக்கு ஒரு டைம் அக்கா வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலா ஆர்டரெல்லாம் நம்மக்கிட்ட வாங்கி எடுக்கிறாங்க. ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நானும் சாமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாள்கிட்ட காய வச்சுருப்போம் நல்லா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே அக்கா வீட்டில் வந்து நான் உட்காந்துருக்கிறேன். சாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கிற சொல்லிவிட்டு ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சிட்டு இருப்பார். அதுதான் அந்த எஃபெக்ட் ஒன்று போட்டிருக்கிறாரு. நாங்கள் என்னென்னா டெய்லியுமே இதை போயிட்டு காய வச்சு எடுத்து அது பத்திரமா கெட்டி வச்சுட்டு வந்தோம். அதுக்கப்புறமா ஒரு தொடர்ந்து ஒரு 2 நாள் காய வச்சு திரும்ப மழை வர ஆரம்பிச்சிச்சு. இதை வந்து நம்ம பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டி இருந்தாங்க. போன வாட்டி நாங்கள் மசாலா காய வைக்கும்போது. இப்போ ஆண்டி வந்து அவங்க உயிரோடு வந்து இல்லை.
அவங்க நைட்டு தூங்கும்போது அன்றைக்கி என்னன்னு தெரில, கேஸ் ட்ரபிள் ஆகிடுச்சான். 1 மணிக்கா அவங்க வந்து இறந்துட்டாங்க. அவங்கள தான் இந்த வீட்டில் வந்து நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஒரு வீடியோவில் ஆண்டியை வந்து போட்டிருப்போம் நாங்கள். என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஏதாவது ஒரு ஃபோட்டோஸ் அவங்களுக்கு கிடச்சா நான் அப்புறமா நம்ம ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறோம். ரொம்ப நல்லா ஆண்டி. நாங்கள் காய வச்சுட்டு போனால் கூட ஏதாவது வந்து உட்காந்தா ஏதாவது இருந்தால் அது அவங்க துரத்திட்டு இருப்பேன் சொல்லுவாங்க. புறா வந்தால் நான் துரத்திட்டு இருந்தேன்டா அப்படின்னு எல்லாம் அவங்க ஆண்டி வந்து சொல்லுவாங்க. அவங்க இறந்தது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, நம்ம வந்து நிலையில்லாத உலகத்தில் வாழ்கிறோம். ஆனால் நம்மளுக்கு இருக்கிற அந்த வைராக்கியம், அந்த கோபம், அந்த கெட்ட குணங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதே நம்மளை வந்து அழிச்சிரும். ஆண்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லவங்க. எங்களுக்கு லாஸ்ட் டைம் நாங்கள் அந்த 1 வீக்குக்கு முன்னாடி ரொம்ப சிரித்து பேசி அவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். சாம் வந்து ரொம்ப காமெடி பண்ணிகிட்டு இருந்தார். ஆண்டி அவ்வளோ சிரித்து என் கூட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க இல்லை. அதான் ரொம்ப மனசு வேதனையாக இருந்துச்சு. ஓகே, எல்லாமே நம்ம கடந்து போக வேண்டியது தான் நம்மளுடைய வாழ்க்கையில். No work no reward. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்கிற நற்கிரிகளுக்கு தான் நம்மளுக்கு வந்து பலன் வந்து பரலோகத்தில் கிடைக்கும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போது சாம் வந்து நானும் சாமும் என்ன பண்ணோன்னா, கிட்டத்தட்ட 10 கிலோவுக்கு நீங்கள் மிளகா காம்பு பிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு அப்புறமா நீங்கள் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா 10 கிலோவுக்கும் நாங்கள் அந்த காம்பு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரொம்ப கையெல்லாம் அது கையில் வந்து குத்தி ரொம்ப கையெல்லாம் காயமாகி அவ்வளோக்குள்ளே ரொம்ப வலி. அது கூட என்னென்னா ரொம்ப கை காரம் எடுக்க ஆரம்பிச்சிச்சு பயங்கரமாக. அவ்வளோக்குள்ளே மிளகா வந்து எவ்வளோ காரமாக இருக்கும் உங்களுக்கு தெரியும். இதை க்ளீன் பண்ண கரெக்டாக எங்களுக்கு 2 நாள்கிட்ட ஆயிடுச்சு. காம்பெல்லாம் பிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா மிளகாவெல்லாம் வறுத்து எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம ரைஸ் மில்லுக்கு போக போகிறோம் அரைச்சி எடுத்துகிட்டு வர்றதுக்கு.
இவ்வளோ மூட்டை, எத்தனை மூட்டைடாப்பா இதெல்லாம்?
கோதுமை, அதுக்கு அடுத்தது மிளகா, அதை அரைச்சிட்டு வரலான்ட்டு நாங்கள் வந்து கிளம்புறோம்.
ரெண்டே ஐட்டம் தான். ஆனால் ரெண்டே ஐட்டம் வந்து ரொம்ப பெரிய ஐட்டம்.
நாங்கள் எப்போவுமே எங்களுடைய பழைய வீடு இருந்த ஏரியாவுக்கு தான் போகிறோம். எங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் பழைய வீட்டுக்கு அங்கே போகணுன்னா கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டருக்கு மேலே போகணும் தாண்டி. எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி மசாலா எடுத்து நம்ம ஆர்டர் பண்ணும்போது ரொம்ப பிஸியாக போகும் எங்களுக்கு பயங்கரமாக. எனக்கு உடம்பு நல்லா ஆயிடுச்சா நிறைய பேர் கேட்குறீங்க. ஹெல்த்து வந்து நல்லாவே ஆகலை. அப்படியே இருந்தாலும் நம்ம வந்து நோயாளியாகவே ஆகிடுவோம். எப்படி இருந்தாலுமே நம்ம அதெல்லாம் மறந்துட்டு நம்ம எல்லா வேலையும் செய்யலாம், நம்மளை வந்து ஒரு திறமைசாலியாக மாற்றிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு ஓரத்தில் நமக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு அந்த எண்ணம் இருக்கும். அது எனக்கு எப்போவுமே இருக்குது.
அது கண்டிப்பாக மாறணும் சீக்கிரமாக. ஏசப்பா குணம் தருவார் எனக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மோகன். இவன் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஸ்கூலில் தான் வந்து படித்தான். ஜோசப்புக்கு வந்து நல்ல ஃப்ரெண்டு. மோகன் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய நாங்கள் சின்ன வயசில் வந்து சண்டே கிளாஸ் நடத்திட்டு இருந்தோம். ஒரு 10-8 வருஷத்துக்கு முன்னாடி எங்களுடைய சண்டே கிளாஸ் பையன் மோகன். அவன் வந்து மாவு மில்லாண்ட இருந்தான். அதான் அவன் பேசிகிட்டு இருக்கிறான். அக்கா வந்து நான் ஜோசப்பை பார்த்தேன், ஜோசப்பு கல்யாணம் ஆயிடுச்சாமே அதெல்லாம் வந்து கேட்டுகிட்டு இருந்தான். அப்புறமா ஜோசப் ஃப்ரெண்டு அருண், விக்கி அவங்களெல்லாமே கேட்டுட்டு அவன் வந்து பேசிகிட்டு இருக்கிறான். ரொம்ப நல்ல பையன் மோகன். என்ன சொல்கிறது, எங்கே பார்த்தாலுமே அக்கா அண்ணான்ட்டு வந்து பேசுவான். இது மாதிரி குழந்தைங்களெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான மூமெண்ட். இவங்கெல்லாம் நம்மளை ஞாபகம் வச்சுட்டு இருக்காங்கன்னா அப்போ நம்ம வந்து அவங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு, நம்ம வந்து அவங்க வந்து நம்மளுக்கு வந்து எப்படி ஞாபகம் வச்சுருக்காங்கன்ட்டு யோசிக்கும் போது அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் சரி மோகனை வீடியோ எடுங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து உங்ககிட்ட வந்து நான் அவனை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப ஒரு நல்ல தம்பி எங்களுக்கு. நாங்கள்லாம் அந்த ஏரியானால எங்களுக்கு அவனை அடிக்கடி நாங்கள் வந்து பார்ப்போம். அவங்க அம்மா ஒரு கடையில் வேலைக்கு சேர்த்து விட்ருக்காங்க போல், அதனால் அங்கே வேலை செஞ்சிட்ருக்கான். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மாவு அரைச்சிட்டு வரும்போது தோசை மாவு வந்து வாங்கிட்டு நாங்கள் வந்து வரோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வளர்ந்த ஏரியா அலெக்ஸ் நகர். அங்கே தான் போய் மாவு வாங்கிட்டு அதுக்கு அடுத்தது இந்த மசாலாலாம் அரைச்சிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மணங்க. நம்ம நல்லா மிளகாவை லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை அரைச்சி கொண்டு வந்த பிறகு அவ்வளோ மணம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அக்காவுடைய மெஷர்மெண்ட்டு எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். அதை வந்து இப்போ சொல்ல முடியாது, ஏன்னா கம்பெனி சீக்ரெட், ஓகேவா. அதுக்கு அடுத்தது அக்கா வந்து கல் சட்டி கேட்டிருந்தாங்க. அதனால் அந்த கல் சட்டியும் நாங்கள் வந்து வாங்கி கொரியர் பண்ணோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கல் சட்டி சூப்பராக வந்து வாங்கியாச்சு நம்ம. இது மாதிரி நிறைய திங்ஸ் வந்து வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 25 kgs கிட்ட நம்ம வந்து அமெரிக்காவுக்கு கொரியர் அனுப்பிச்சோம். அமெரிக்காவுக்கு ஃபஸ்ட்டு டைம் ஒரு 25 கிலோ வந்து நம்ம இப்போ தான் அனுப்புகிறோம். ஆனால் அனுப்பிச்சிருக்கோம், 20 கிலோக்குள்ளே அனுப்பிச்சிருக்கோம். 25ங்கிறது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம கொரியர் வந்து அனுப்பிச்சிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் 5 o'clock alarm வச்சு எழுந்துச்சி இப்போ நம்ம வந்து திரும்பி வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதமாக இந்த மசாலா அரைச்சி ரெடி பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் ஆச்சு. இப்போ தான் வந்து நாங்கள் இந்த வீடியோஸ் வந்து போடுறோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கே வந்து 5 மணிக்கு எழுந்துச்சி கிளம்பி சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது எங்களுக்கு கொரியர் பண்ணுற வேலை இருந்துச்சு. இன்னொன்று ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நான் வந்து அந்த டெய்லரிங் கிளாஸ் வேறு போயிட்டுருக்கேன். அப்போ தான் அதனால் மார்னிங் என்ன பண்ணோன்னா, சீக்கிரமாக எழுந்துச்சி சமைச்சி சாப்பிட்டுட்டு கொரியர் எடுத்துகிட்டு நாங்கள் போய் கொரியர் அனுப்புகிற இடத்துல போய் கொரியர் அனுப்பினோம். அப்புறமா மசாலாலாம் நாங்கள் வந்து பேக் பண்ணுற வேலைலாம் இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கிளம்பிட்டு இருக்கோம். நல்லா எல்லா மசாலாவுமே கவரில் வந்து பேக் பண்ணி வச்சிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் கவர்ன்ட்டே நமக்கு இருக்குது. அந்த ஃபுட் பிளாஸ்டிக் கவர் அதில் தான் வந்து நாங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அக்கா வந்து அவங்க வாங்கி கொடுத்தது தான். இதில் வந்து நம்ம அந்த கவரில் வந்து நம்ம மசாலாவை பேக் பண்ணும்போது நமக்கு வந்து அது ஹெல்த்தி தான். அதுக்காகவே நமக்கு வந்து தயாரிக்கப்படுற அந்த கவரில் தான் நம்ம வந்து இப்போ வந்து போட்டுட்ருக்கோம் மசாலாவை. இந்த கரண்டின்னு ரொம்ப நல்லா யூஸாக இருந்துச்சுங்க மசாலா அள்ளி போடுறதுக்கு. அதனால் அதெல்லாமே பேக் பண்ணிவிட்டு நானும் சாமும் ரெடியாகி இப்போ அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக வந்து போயிட்டுருக்குறோம். எப்படின்னா நமக்கு வேலை வந்தால் ஒரே மட்டமாக நமக்கு மேலே வந்துடும். அப்போ வந்து ரொம்ப டயர்டாகிடுவோம் நானும் சாமும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வேலையே வராது நமக்கு. அது மாதிரி தான் இந்த வீடியோ பார்க்குற நீங்களுமே Blessing Buddies மூலமாக உங்களுக்கு வெளிநாட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வேணும் இந்தியாவில் இருந்துன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் நாங்கள் வந்து அதை வாங்கி உங்களுக்கு வந்து கொரியர் வந்து சென்ட் பண்ணுவோம். வாட்ஸ்அப் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது நீங்கள் கால் பண்ணி கூட கேட்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கும் உங்களுக்கு நீங்கள் ஏதாவது பொருட்கள் வேணும்னா அதை நாங்கள் வாங்கி உங்களுக்கு கொரியர் பண்ணுவோம். செடி கூட நம்ம வந்து வாங்கி கொரியர் பண்ணியிருக்கிறோம். நைட்டி ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்ம பண்ணாமல் இருக்கிறோம். எல்லாமே எனக்கு ரொம்ப உடம்பு சரியாமானதுனால தான் நம்ம வந்து எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டோம். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாம் வந்துட்டாங்க. நான் மசாலா எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதை வந்து சாம் வந்து சீல் பண்ணி இப்போ வந்து பேக் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கே தெரியும், மார்னிங் 5 o'clock எழுந்துச்சி இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ வந்து கொரியர் எடுத்துகிட்டு நாங்கள் திரும்ப வந்து மாதாவரம் போகணும். அங்கே தான் கொரியர் ஆஃபீஸ் இருக்குது. அங்கே போய் நம்ம வந்து கொடுக்கணும். நாங்கள் கிளம்பலான்னு பார்க்குற அன்றைக்கி தான் நல்லா சரியான மழை மார்னிங். எப்படா மழை வந்து விடும்ன்ட்டு நாங்கள் பார்த்துட்ருந்தோம். எனக்கு இந்த மசாலாவுடைய அந்த ஸ்மெல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. வா சூப்பராக இருக்கே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு எங்களுக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம Blessing Buddies மூலமாக என்ன பண்ணுறோன்னா டொனேஷன் கூட கொடுக்குறோம். நீங்கள் வந்து ரோட்டில் இருக்கவங்களுக்கு வந்து சாலை ஓரமாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு கொடுக்கணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் ஃபுட்டு வந்து கொடுக்கலாம். நான் பல உதவிகள் வந்து நம்ம Blessing Buddies மூலமாக நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் அக்காங்க வந்து செஞ்சிட்ருக்காங்க. அதுக்கு மிகப்பெரிய thank you சொல்லிக்கலாம். அதுக்கு அடுத்தது வேறு என்ன சொல்கிறது, நிறைய பேர் எங்களை விசாரிக்கிறீங்க, அதுக்காகவும் மிக்க நன்றி. இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடணும்னு நினச்சிருக்கோம், பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்மளுக்கு வந்து இப்போ ஆர்டர் வந்த பொருட்கள் எல்லாமே வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து காமிச்சிட்ருக்கோம். இவ்வளோ பொருட்கள் வந்து நம்ம அமெரிக்காவுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் தான். இதை வந்து நம்மளுக்கு வந்து ஆசீர்வதிக்கிறது ஏசப்பா தான். நம்ம முயற்சி செய்யணும், அதோடைய பலன் வந்து ஆண்டவர் வந்து தருவார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில பொருட்கள் வந்து நம்மளுக்கு வந்து கொரியரில் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஓகேவா? பெருங்காயத்தூளெல்லாம் நமக்கு எடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் நிறைய ப்ராப்ளமெல்லாம் இருக்குது. ரெகுலராக நீங்கள் கொரியர் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன், நீங்கள் ரெண்டு பேருமே ஒரே பேட்டர்னில் ஷர்ட் வந்து போட்டிருக்கீங்கன்ட்டு அந்த கொரியர் சாரையும் சாமியும் வந்து நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். நாங்கள் என்ன பண்ணோன்னா மார்னிங் அங்கேயே வந்து டிஃபன் வாங்கிட்டு வந்தார் சாம். நான் வந்து டெய்லரிங் கிளாஸ் போகணும்ல, அதனால சாம் என்ன பண்ணிட்டாருன்னா எனக்கு ஒரு பொங்கல் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. நான் அங்கேயே வந்து சாப்பிட்டுட்டு கடையிலேயே உட்காந்து சாப்பிட்டுட்டேன், ஸ்பூனை போட்டு சாப்பிட்டுட்டு ரெடி. அதுக்கப்புறமா கிளம்பி கிளாஸுக்கு நான் அப்படியே போயிட்டேன். கிட்டத்தட்ட 9 மணிக்கு போனோம், 10 மணிக்கு தான் முடிஞ்சிச்சு எல்லா வேலையும். வேறு என்ன பண்ணுறது, நமக்கு வேலைன்னா நம்ம எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி அங்கங்கே சாப்பிட்ற வேண்டியது தான். நம்ம ஏர்ன் பண்ணால் தான் நம்மளுடைய ஃபேமிலியை வந்து ரன் பண்ண முடியும். நான் அதான் சொன்னேன், நமக்கு உடம்பு சரியில்லைன்னு உடம்பு சரியில்லைன்னு உட்காண்ட்ருந்தா நம்ம தான் கஷ்டத்தில் மாட்டிப்போம். அதனால் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு வேலையை பார்ப்போன்ட்டு நான் சாம்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறமா எப்படி இருந்தாலும் சாம் வந்து ஒர்க்குக்கு போயிட்டே தான் இருப்பாங்க. நான் வந்து இன்வால்வ் ஆகாமல் ரொம்ப நாள் இருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் எல்லாத்துலேயுமே இந்த ஆகஸ்ட் மந்த்லேருந்து தான் நான் வந்து நல்லாவே இன்வால்வ் ஆனேன் எல்லாத்துலேயுமே. ஸ்நாக்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க அக்கா, அதனால் கோவில்பட்டியில் கொஞ்சம் ஸ்நாக்ஸு அது மாதிரி எல்லாமே வாங்கி அனுப்பிச்சோம். பார்க்க கம்மியாக இருக்குல்ல உங்களுக்கு பொருள், ஆனால் 25 கிலோங்க. ஓகே, வீடியோ வந்து சீக்கிரமாக முடிய போகுது. உங்களுடைய அன்பு ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடிய சீக்கிரத்தில் நம்ம பழைய ஃபார்மில் வந்து எல்லாமே நல்ல ஒரு வீடியோஸ் எல்லாம் போடுறோம், ஷேர் பண்ணுறோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. சாம் க்ளோரியே எப்போவுமே மறந்துடாதீங்க, நாங்களும் உங்களை மறக்க மாட்டோம். உங்களுக்காக எப்போயுமே ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்போ நிறைய சப்ஸ்கிரைபர் ப்ரேயர் ரிக்வெஸ்ட் கொடுத்தீங்க அக்காங்கெல்லாம், அவங்களுக்கு எல்லாமே நாங்கள் எங்களுடைய ஃபேமிலி ப்ரேயரில் ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஒருத்தர் கூட நாங்கள் மறக்கலை. எனக்காகவும் ஜெபம் பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக என்னுடைய உடல்நிலையெல்லாம் நல்லா ஆகணுன்ட்டு. அதுக்கு அடுத்தது வெயிட்டெல்லாம் போட்டு பார்சலெல்லாம் ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி தான் போச்சு அந்த நாள். இது வந்து மிகப்பெரிய ப்ராசஸ். நான் சொன்னால கிட்டத்தட்ட 1 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓகே, இந்த வீடியோவை இதுவரை தொடர்ந்து பார்த்தவங்க அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மேலும் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து மீட்.
உம்மை விட நான் யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?